ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் இருதரப்பு இணக்கப்பாடான எதிர்காலத்திற்கான ஒத்துழைப்பை பூசிப்பது எனும் பெயரில் இந்திய இலங்கை ஒன்றிணைந்த பிரகடனம் நிறைவேற்றப்பட்டது. அது பல பிரிவுகளூடாக நீடித்த இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கு வாய்ப்பளிக்கும் என இந்திய வெளிவிவகார செயலாளர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது பல்வேறு கூட்டங்களில் அவர் கலந்து கொண்டார். அதில் வர்த்தக மாநாடு முக்கியமானது. தகவல் தொழில்நுட்பம், சுற்றாடல் கட்டமைப்பு, மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி, விவசாயம், ஆடை அணிகலன் உள்ளிட்ட துறைகளை சார்ந்த பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக இந்திய வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானதன் பின்னர் மேற்கொண்ட முதலாவது விஜயம் இந்திய விஜயமாகும். அதனூடாக இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையிலான இருதரப்பு உறவு மேலும் வலுப்படுத்துவதாக அவர் தெரிவித்தார். இலங்கை இந்தியாவின் நெருங்கிய அயல் நாடாகும். இரு நாடுகளுக்கும் இடையில் பிரிக்க முடியாத நட்புள்ளது. இடர்களாக இருக்கலாம், கடலில் ஏற்படும் திடீர் விபத்துக்களாக இருக்கலாம், கோவிட் பரவலாக இருக்கலாம், பல வருடங்களுக்கு முன்னர் இலங்கை முகம் கொடுத்த மிக கடுமையான பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம். இவற்றின் போது முதலாவதாக பதிலளிப்போர் பட்டியலில் இந்தியா எப்போது முன்னிலை பெற்றது. இந்தியாவின் இலங்கைக்குள்ள ஒத்துழைப்பு பொறுப்பு கூறக்கூடியது மற்றும் நட்புடன் கூடிய மற்றும் நட்புடன் கூடிய அயல் நாடுக்கான ஸ்திரத்தன்மையை எடுத்து இயம்புகின்றது. இதில் முக்கியமானது எந்த நிபந்தனையும் இல்லாது இந்தியா முன்வருவதாகும். இந்த நட்புறவை இலங்கை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த ஒத்துழைப்புக்கு இலங்கை ஜனாதிபதி பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்திய வெளிவிவகார செயலாளர் குறிப்பிட்டார். நீண்ட காலமாக இந்தியா இலங்கையின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாகும். இலங்கையின் மிகப்பெரிய சுற்றுலா பங்காளியாகவும் இந்தியா உள்ளது. இலங்கையின் மிக விசாலமான முதலீட்டு அடித்தளமாகவும் இந்தியாவே உள்ளது. இலங்கை எதிர்காலத்தில் திட்டமிட்டுள்ள பாரிய வேலை திட்டங்கள் பலவற்றுக்கு இந்தியா தேவையான உதவிகள் மற்றும் சேவைகளை வழங்க முன் வந்துள்ளது. இது மிகவும் வலுவான ஒத்துழைப்பாகும். அதனை விஸ்தரித்து அதன் எல்லையை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு அதனை விஸ்தரித்து அதன் எல்லையை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விஜயத்தின் நோக்கமாக அமைந்ததென இந்திய வெளிவிவகார செயலாளர் தெரிவித்தார்.